காலையில விடிஞ்ச அஸ்டாண்ட் வருது இல்ல ஆட்டாட்டு. ஓதாரி காரு அஸ்டாட்டு இதுல வருமா? ராவெல்லாம் எடுத்து சாவியை ஒன் பண்ணி வச்சிருக்கான் ஓதாரி கார்.
என்ன கீழே கடைக்கெல்லாம் போறது, சும்மா இருங்க, உங்க வேலையை பாருங்க. இந்த காலையிலேயே இழுத்து ஆரம்பிச்சுட்டாரா ராவு, சாவியை ஒண்ணுல வச்சுட்டோம். என்ன நடக்க போகுது தெரியா வாப்பா?
வாராரு மைனர்.
பாப்பா என்ன இழுக்கிற காலையில
என்னதா ஏண்டா இழுத்தா வருந்தானடா இஷ்டாட், ஏண்டா வருது இல்ல?
இழுத்தா ஸ்டார்ட் எப்படி வரும்? ஒரு இடத்துக்கு இழுத்தா வாரத்துக்கு அங்க பொல்ல கலட்டி வச்சிருக்கேன்னா என்ன
ராவெல்லாம் போ, ராவெல்லாம் ஆட்டா உண்மையாடா வச்ச நீ? ஆ வர்ற மண்டையா ராவெல்லாம் உண்மையாடா வச்ச?
கரண்ட் பில் நீங்களா கட்டுறீங்க? சும்மா இருக்கீங்க. என்ன சாவி ஆன் பண்ணி வச்சு என்ன? அதுக்கு தான் ஷெல்ஃப் இருக்கு, இழுத்து அடிங்கல ஸ்டார்ட் வரும். இதை ஷெல்ஃபை நவிச்சு சூச்சை வச்சிங்களா ஸ்டார்ட் வருமே.
சார்ஜ் இல்லடா, போய் சார்ஜில போட்டு வரியாமா?
சாச்சிட்ட போயிட்டு வரையா? உமாக்கு தெரியுமா நீங்க சாச்சிட்ட போக சொல்றீங்கன்னு?
சார்ஜ் இல்ல, சார்ஜ் இல்ல, சார்ஜ் இல்ல, பேட்டரியை சார்ஜில போட்டுட்டு வா.
ஆ அப்படியா? ஆ சரி, ஆ சரி சரி.
போறியாமானே? இதை கொண்டு போய் மாமாட கடையில கொண்டு போய் சார்ஜில போட்டு வாமானே.
ஆ ஆ சார்ஜில ஓட்டு வரேன்.
அதையாவது உருப்படியா செய், போ போ.
ஆ சரி.
இன்னும் உருப்படியா செய்யற வேலையாவே.
ஓட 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 தூரம் குறையல, பாட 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 பாட்டு முடியல,
என்ன மழைடா, பாண்டாப்பா வானம் வெளிச்சிரி.
போக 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 ஒன்னும் புரியல,
என்னமோ செஞ்சிருக்கான் போல. மொச்சம் பயங்கரமான தண்டனை கொடுத்திருக்கேன். இங்க பாரு என்ன ஓட்டத்தை ஓடுறது இந்த வாரம் அடுத்து.
ஆக மொத்தம் ஒன்னும் விளங்கல.
கொஞ்சம் ஓடனா சரியாயிரும்.
தம்பி கோபா கொஞ்சம் நில்லு. டேய் நில்றா, என்னடா இது?
நிண்டா போடா போடா,
என்னடா இப்படி நின்றா, என்னடா இது?
ஒண்ணு இல்லாங்கள போடா
என்னையா இருக்கு இந்த கிறுக்கு பிடிச்சவனுக்கு? ஜாதியா நின்று ஒரு ஜாதியா போறான். வாப்பாட்ட போய் கேட்டாதான் விஷயம்.
வீட்டுக்கும் போகணும், ஆளையும் காணல, எவ்வளவு நேரம் அனுப்பின்னு. மஜான்
மச்சான், உண்ட மகனுக்கு என்னை தண்டனையுமா கொடுத்திருக்காய்?
ஏண்டா
ரன்னிங்ல இப்படியே நிக்காண்டா, என்னடா இஞ்சவன்?
அப்படி ஏண்டா கேக்கா பேட்டரியை சார்ஜ் போட அனுப்பினடா அவனை.
ஒண்ட மகன் நடு ரோட்ல பெத்திய வச்சுட்டு இந்த ஓட்டம் ஓடிட்டு நீ
இங்க நிக்காரு அவரு.
இப்படியோ நம்ம அந்த ஒழுங்கரிக்கலுவா அவடத்தை நின்று ஓடுறான்டா.
ஓ ஓ அவனுக்கு இந்த ஓடுறாரு, இப்ப ஓடுவாரு, ஒழுங்கா ஃபுல்லா ஓடுவாரு பாருங்க. தொழிலு கொண்டு போற பேட்டரியை வச்சு என்னடா செய்யறான் இவன்? தொழிலும் இல்லை இந்த இவரை அனுப்பினா என்ன செய்யறீங்க?
போடாங்க. வாப்பா வா.
ஓ மானே கொஞ்சம் நில்லுங்க மானே.
என்னவா
என்ன மானே பேட்டரியை வச்சுட்டு செய்றீங்க? உங்களை எங்க அனுப்பினா நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
வெத்தி சார்ஜ் போட அனுப்பினவா?
ஓ ஓ ஓ ஓ
போற வழியில நம்ம சொக்கரை பாருக்காரு, அவரை கண்ட போற வழியில அவர் சின்னாரு.
ஆ ஆ
இந்த வருஷம் அதிகப்படியான முட்டாள்கள் இங்கே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கான் நம்மட ஊரில்.
மாமா என்ன பேப்பரை படிக்கிறீங்க?
ஓ, பேப்பர்ல அதிக முட்டாள்கள் கூட இருக்கிறான் ஒரு குறிப்புகள் இருக்கான்.
என்ன பேப்பர்ல? எங்க இருக்காங்க அதிக முட்டாள்கள்?
இந்த இங்கே தான் இருக்காங்களா?
நம்மள ஊர்லயா?
ஓ, எங்க?
அப்ப ஈராக்கெல்லாம் முட்டாள் தான். சரியா அப்ப நான் வார்.
ஆ, நீங்க எங்க போறீங்க?
யாரு நானா?
ஓ,
நான் இந்த பெத்திக்கு சார்ஜ் இல்லையா, பாப்பா சார்ஜில் போட்டு வர சின்ன அதான் கொண்டு போறேன்.
ஆ, சார்ஜில் போட்டு வரேன்டா பெட்டியை போட்டு ஓடினாலே சார்ஜ் ஆகுமே. மர்றா அங்கே கொண்டு விட்டுறீங்க, சார்ஜ் ஆகுமே.
பெரிய போட்டு ஓடுனா பெரிய போட்டு ஓடுனா சார்ஜ் ஆயிருமா?
மர்றா
எங்க பாப்பா லூசனம் பாய் கடையில் ஒன்று சார்ஜ் பண்ணிட்டு வச்சேன்.
அடையில பெட்டியை போட்டு ஓட வேண்டியதுதானே, சார்ஜ் ஆயிரும்.
பெரிய போட்டு ஓடுனா சார்ஜ் ஆயிருமா?
ஒரு நாளைக்கெல்லாம் ஓடுங்க.
ஆ எங்க பாப்பா என்ன ஒரு நாள் ஃபுல்லா ஓடுனா சார்ஜ் ஆயிரும்.
ஓ இல்லை இல்லை. ஓ, உச்சி.
அவரு சொன்னது சரி தம்பி, சரியா?
ஆ ஆ
நீங்க இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
அந்த மூத்த மனுஷன் வயசுல மூத்த மனுஷன் சின்ன ரெண்டா புள்ளையா வாரிக்கும் அவர் என்ன பொய்யா சொல்லி தர போறாரு நமக்கு. ஓட ஓட சாச்சா மண்டாருவா ரெண்டு அவரா ஓடிட்டு இருக்கு. என்ன சாச்சா இருக்குமா
நீங்க எந்த வேலையாவது உருப்படியா செஞ்சிருக்கிறீங்களா? வாப்பாக்கு உருப்படியா நீங்க செஞ்சிருக்கீங்களா அந்த வேலையாவது? ஆ, அவரு தான் மனநல சோகம் இல்லாத ஆள் அவரு.
அப்பா? யாரு
அவனுக்கு இருந்துட்டு எல்லாரையும் இப்படிதான் செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க அதை கூட சோகம் இல்லாத ஆளா இருக்கிறீங்களே, ஏமானே நீங்க இப்படி எனக்கு
பாப்பா? பாப்பா உங்களுக்கு விளங்குது இல்ல? நான் ஒரு சைக்கிள் ஓடுறேன், நீங்க ஒரு சைக்கிள் ஓடுறீங்க, சாச்சா ஆகும் பாப்பா. என்ன சாச்சா இருக்கு? ஊருக்கு
இன்னும் நீங்க இதை நம்பிட்டா இருக்கிறீங்க? இன்னும் ஓட
ஓட ஓட சாச்சா ஆகும் அந்த மனுஷன் சின்னாருவா.
சார்ஜில போட்டா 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 நீங்க
எங்கடா போனால் வாரன்னு சின்ன இவ்வளவு நேரத்தை காணல. எவ்வளவு நேரமா ரோட்ல நாமளும் காத்து காத்து நிக்கும். வார என்னப்பா
அம்மா சின்ன சாமான வாங்கி கொடுத்தீங்களா?
ஜாமான் எல்லாம் வாங்க எனக்கு டைமா கூட்டாளி மாரி வருவான், கூட்டாளி மாரி வருவான்.
எங்க போறீங்க?
நாங்கள் வரத சின்ன ஒரு வேலை இருக்கு, நான் போறேன்.
பான் உங்களோட தம்பி அவனும் சும்மான வீட்டு அடிக்கான்.
என்ன ஓ
அவனு உங்களோட ஒரு வயசு தானே இளமை, அவனையும் கூட்டிட்டு போங்களே.
வா உங்களுக்கு விளங்கு இல்லையா? உங்களுக்கு சைக்கிள் விளங்கு இல்லையா? அவன் இந்த சின்ன ஒரு சைக்கிள், இந்த சைக்கிளை கூட்டிட்டு அவன் எங்க நாலு இடத்த சுத்தி தெரியலாமா? நாம அறிவிக்க உங்களுக்கு நாம எந்த மான மரியாதை என்ன ஆகுற? கூட்டாளி மாதிரி வருவான்ல, அவனோட தான் நான் போறேன். அவனை பார்த்து எங்கேயா போச்சல
உங்களோட தம்பி தானே அவன், கூட்டிட்டு போகலாம் தானே நீங்க?
தம்பிய தம்பி என்றாக்கு நான் என்ன செய்ய?
கூட்டாளி மாதிரி தான் உங்களுக்கு பெருசா போய்த்தானே.
கூட்டாளி மாதிரி தான் என்ன கஷ்டம் நஷ்டம் பண்ணாலும் அவங்கள தான் வருவான். குடும்பம் எல்லாம் வராது. உங்களுக்கு விளங்கு இல்லை. உங்களுக்கு டைமுக்கு வரச்சேன்னா வாங்கலண்டா. இங்க பாரு, அந்த ஆள் வந்து என்ன சத்தம் போட்டு நிக்க இந்த பிரச்சனை பார்த்து பார்த்து இருக்கல. எடுங்கடா போறதுக்கு, வாங்கடா போறதுக்கு.
என்ன மகன்,
சொந்த பந்தங்கள்ற உறவு உறவை பார்த்து அவனுக்கு தெரியாதுமாப்பா. ஆ பாருங்களேன், அதை விட்டு போட்டு கூட்டாளி மாவோட போறான். ஆ தம்பியை கூட்டிட்டு போகணும்னு சொன்னதுக்கு செய்யலான்ட்டு போறான்.
சொந்த பந்தங்கள்லாம் இப்ப விளங்காது மகன். அதெல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு தான் விளங்கும் அதில் பற்றி. ஆ, வாங்க உள்ளு போ. என்ன பேராண்டி ஒரு இடம் போகாமல் குந்திட்டு இருக்கிறீங்க?
சைக்கிள் சைக்கிளை வித்து போட்டேன் இல்லவா?
ஆ,
சைக்கிள் இல்லை போறதுக்கு வாரத்துக்கு ஓடுது. அதான் கூட்டாளி மாதிரி வருவாங்க, தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம், பேராண்டி, சொந்த பந்தங்கள் தான் நமக்கு கை கொடுக்கும். எனவே நம்முடைய சொந்த பந்தங்களை தான் நாம பார்க்கணும்.
சும்மா பழைய காலத்து கதையிலேயே காய்ச்சி காய்ச்சி இருக்காதீங்க. சொந்த பந்தவங்களாம் தெருவில் விட்டுட்டு போகும். கூட்டாளி மாதிரி நண்பன் தான் கூட வருவான் காலத்துக்கு. சும்மா நீங்க எப்ப பார்த்தாலும் பழைய ஆள் மாதிரி காய்ச்சி காய்ச்சிட்டு நம்மள்ட்ட நச்ச நச்சன்னு போங்க, உள்ளு போயிருங்க.
நீ எல்லாம் பட்டு தான் திருந்துவாய், நாய் வால் நிமிராது.
வந்துட்டு அந்த கூட்டாளி மாதிரி. டேய் மச்சான், என்ன
என்னடா புலம்பி புலம்பி நிக்க போறலையாடா?
போதான் வேணும். அந்த சைக்கிள்ல கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துட்டேன். கொஞ்சம் காசு கொஞ்சம் சிக்கல் கொடுத்துட்டேன். சரி பைக்கில் கொஞ்சம் தாங்க, நான் என்னோட போறேன். சின்ன ஒரு விஷயம் தான் முடிச்சுட்டு வரேன்.
போடா போறதுக்கு எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. நீ அதுக்குள்ள இந்த சைக்கிளை கேட்டுட்டு என்ன பிரச்சனையா இருக்கு? நீ போடா போறதுக்கு.
சரி, சரி, போ.
சைக்கிள் இல்லாம நீ செய்யலாமா? சைக்கிள் தானடா வேணும். நீ அதை கொடுத்து போடு.
நாலு பேர்த்த போறேன், நாம சைக்கிளா போலாம் மச்சான். எப்படிடா ஒரு சைக்கிள மூணு பேர் போலாமாடா?
என்ன நீ
சரி நான் வாரேன், நீ நீ நில்லுங்க, நான் வாரேன் போய்.
மேல சைக்கிளை பார்த்து வேண்டாம்.
லாலே லால லாலா. நல்லா ஐயோ என்ன பாப்பா ஓடுறதுக்கு. பாப்பா இந்த நிக்காரு என்ன மகன், பாத்தீங்களா? உங்களோட பேராண்டி நிக்காரு.
பேராண்டி நிக்காரோ?
வா அங்க வாருங்களே,
பேராண்டி
பேராண்டி கூப்பிடுங்க,
பேராண்டி வாங்க,
வாங்க.
பேராண்டி வாங்க மகன்.
என்ன நிக்கிறீங்க நீங்க இன்னைக்கு?
என்ன மகன் இடத்த நிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நான் சும்மா நீ
இல்ல நீங்க செல்லுங்களே.
செல்லுங்க மகன்.
கூட்டாளி மாதிரி சைக்கிள்ல ஏத்துறேன்னு சொல்லி போட்டு அவனோட சைக்கிள்ல இடம் விட்டு போய்த்தான்ல.
அழுட்டுட்டானலா அழுட்டுட்டானலா.
ம்
சொன்னேன் தானடா பேராண்டி உன்கிட்ட இப்படியே விட்டு போட்டு போவான் இல்லண்டி. டா சைக்கிளை வேணும், இப்படி கையில இப்படி போ.
பாத்தியா மகனே, சொந்தம் தான் கடைசி வரையும் வரப்போறது.
ஆ கடைசி கொண்டு போறான்.
பாத்தியா வாப்பா இப்படி தந்தாரு சைக்கிள் எடுத்துட்டு நீ எங்க வேணா போ.
ஆ ஓ
வாப்பா தாத்தா சைக்கிள் எடுத்துட்டு போ.
மன்னிச்சிருங்க தாத்தா, நான் எனக்கு நான் தெரியாம புத்தி இல்லாமலுக்கு நடந்துட்டேன்.
எடுத்துட்டு போடா.
சொந்த பந்தம் தான் தாத்தா எப்பயும் கூட வர, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
ஆ.
தோலு மேல என்ன தூக்கிக்கிட்டு
தண்ணியுமா கிடக்க ஆத்துல சரியான வெள்ளம் போதுமே. என்னடா செஞ்சிருக்கியா? டேய் என்னடா செய்யறா?
என்னடா என்னடா ஆ அது போறேன்.
என்ன மச்சான் இது? என்ன செய்யறா? அது போய் அது போய் என்ன செய்ய போற?
ஆ மீன் பிடிக்கிற டைம்டா இது. இதான்டா மீன் பிடிக்கிற டைம்.
அட ஆறு கிடக்குற கிடவே பாரு, அங்க பாரு, இன்னும் குழப்பத்துல கிடக்க. இந்த டைம்ல போனேன்டா உச்சிரே போய்த்திருண்டா.
அது என்ன குழப்பத்துல இருந்தானே நல்லா மீன் பிடிபடுது. வா போ நாம ஆத்து. அதே
டேய் டேய் இப்படி தாண்டா நிறைய பேர் செல்லு கேட்காமலுக்கு போய் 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 உசிரையே விட்டு போட்டு கிடக்காங்க. அங்க பாரு, செல்லு கேட்காம போனவன் எல்லாம் இன்னைக்கு உசிரை விட்டு போட்டு குடும்பம் எல்லாம் தெருவுல இன்னைக்கு அறிவு வெட்டவனே.
போக்குல என்ன கதை ஆயிக்கா, எந்த கஷ்டம் உணவு தெரியுமா?
டேய் இங்க வா, உழைக்கிற டைம்ல காசை சேர்த்து வைக்கணும். உழைக்கிற காசை கொண்டுட்டு ஓடி வந்தவன கஞ்சாவை அடிச்சு போட்டு இப்ப சின்ன சோறுல என்னோட இந்த ஆறு கிடக்குற புடவைக்கு இப்ப நீங்க தோணியில தள்ளி போறீங்க.
உனக்கு சவலாதான் அடிப்பேன். போடா போ.
எல்லாம் மச்சான் நீ செல்லி திருந்த மாட்டாய்.
கதைக்கிற கதை நீ.
இத்தனாயிரம் போட்டும் போகல, நீ மட்டும் போய் காரு கிடக்குற கிடவே பாரு, அடிக்குது காத்து போவாதடா.
டேய் டேய் அது எனக்கு தெரியும்டா, உன் வேலையை பார்த்துட்டு போடா நீ.
சின்ன கேளு.
தள்ளிடா கொஞ்சம் தோணி.
தோணிலனவே தள்ளிடலாம் மச்சான், உன்ட்ட உசிறு போறதை பாக்குற சக்தி எனக்கு இல்லை, நீ போ.
எந்த அல்லாவை என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
காலையில ஒரு ஆயிரம் ரூபாய் ஹயருக்கு வந்து இவ்வளவு நேரம் மழையில நனைய வேண்டியதா இருக்கிறாப்பா. போன ஹயர்காரன் நின்னுங்க இல்லையே. என்னடா என்னடா ஏ
மச்சான் டேய், ஆட்டா விடு ஆட்டா விடு. ரஷ்மின் தோணியில போனோம், ஆத்துக்கு பிறண்டுட்டானடா, மையத்தை தேடிட்டு இருக்கியாடா.
அதுதானடா நான் வந்து காலையிலேயே சென்னை ஆத்துக்கு போகாத காத்து அடிக்குது ரேடியோவுல சொல்றேன், நீங்க கேட்கறீங்களாடா?
அப்ப நீ போயுமா மச்சான், நீ விட்டு போட்டு வந்த நீ.
அவனாடா நியூஸ்ல எல்லாம் சொன்னதை கேட்கலடா. நீங்க எவ்வளவு சொல்றான், கடலுக்கு போகாதீங்க, ஆத்துக்கு போகாதீங்க, காத்தடிக்குது, மழை பெய்யுதுன்னு கேட்டீங்களாடா?
அதுக்கு என்ன மச்சான் செய்யற, கஷ்டத்துல போயிருப்பான்டா அவன்.
கஷ்டத்துல போறலடா நீங்க, கஷ்டத்துல போறலடா.
அரசாங்கம் சொல்ற எதையுமே கேட்காம போறடா.
என்ன மச்சான் ஜாலியா கைக்கிற?
என்ன மச்சான் ஜாலியா கேட்கிறியா? என்னடே கஷ்டம் வரும்னு தெரியுமில்வா? மாறிக்குள்ள நம்ம தொழில் இல்ல, காத்தடிச்ச நம்ம தொழில் இல்லைன்னு தெரியுமில்வா? நல்லா உழைக்கிற டைம்ல ஏன்டா சேர்த்து வைக்கல?
நல்லா உழைக்கிற டைம்ல ஊதாரித்தனமா அங்கே இங்கேயும் சுத்தி திரிகிற ஒரு வண்டு கூட அதுல தேவைக்கு சேர்த்து வைக்குதுடா. ஏன்டா உழைக்கிற டைம்ல ஏன்டா நீங்க சேர்த்து வைக்கல?
அரசாங்கம் சொல்றதை கேட்காமலுக்கு டிவில நியூஸ்ல சொல்றதுல கேட்காமலுக்கு போகாதீங்கடா, துளைஞ்சு போவியா இருந்தா அவன்ட உசிறு போனதோட போகட்டும். இனிமேலாச்சும் கொஞ்சம் புத்திய நடங்க, நடங்க நடங்க, செல்லு கேட்டு நடங்க, நடங்க கேட்டு நடங்க.
அப்ப வரமாட்டியா நீ? வரமாட்டியா நீ அப்ப?
அரசாங்கம் செல்லக்கூடியது செய்தியில செல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடந்து கொள்ளுங்க. இது அவங்களுக்கு மட்டுமில்லை, வாகனம் செலுத்தக்கூடியவங்களுக்கு தான் உயிர் முக்கியம். குமார்.